ஒன்பதாவது வள்ளல் விஜயகாந்தின் வரலாறு திரு பாஸ்கர்ராஜ் அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த கீதம் பப்ளிகேஷன்ஸ் வந்து நிறைய புத்தகங்கள் வந்து இவர் எழுதியிருக்காரு. இவரோட புத்தகங்கள் நிறைய நம்ம பார்த்துருப்போம். அதனை தொடர்ந்து இந்த வருடம் வந்து ஒன்பதாவது வள்ளல் விஜயகாந்தின் வரலாறுன்னு எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் வந்து விஜயகாந்த் அவருடைய நினைவு தினம் முதலாம் ஆண்டு, இது எல்லாருக்கும் தெரியும். ஸோ பாஸ்கர்ராஜ் அவர்கள் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட நிறைய அந்த காலத்தில், அதாவது திரைப்பயணத்தில் அவர் வரும்போது அவர் பயணம் பண்ணியிருக்கிறாரு கிட்டத்தட்ட 80களில். அதனால் நிறைய விஷயங்களை வந்து தெரியாத விஷயங்களை வந்து விஜயகாந்த் அவர்களை பற்றி தெரியாத விஷயங்களை நமக்கு தெரிய வரும் வண்ணம் இவர் எழுதியிருக்கிறார். விஜயகாந்த் கேப்டன் என்ற இந்த சொல்லுக்கு மட்டும் எப்படி இப்படி ஒரு ஒளியின் அழுத்தம். அவர் மரணம் மக்களின் இதயங்களை ஒளி கொண்டு செதுக்கிய பெரும் வலி. அதிர்ந்தது சென்னை, ஆடிப்போன கோயம்பேடு. ஸோ இப்படி வரிகள் போயிட்டுருக்குங்க. நிஜமாகவே நேற்றைய தினம் அப்படி தான் இருந்தது. அவர் இறந்தும் ஓராண்டு முடிந்தும் நேற்றைய தினம் குரு பூஜையில் வந்து அவரை தேடி அத்தனை மக்கள் வந்து பெரும் வெள்ளமாக கோயம்பேட்டில் வந்து பெருகியதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த புத்தகம் ஒன்பதாவது வள்ளல் விஜயகாந்தின் வரலாறு கீதம் பப்ளிகேஷன் வந்தீங்கன்னா நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கலாம். நிறைய கிட்டத்தட்ட நிறைய பக்கங்கள் நிரப்பியிருக்கிறாரு. ஸோ ஒருவரை பற்றி இவ்வளோ பக்கங்கள் எழுத முடியுமா என்ன? ஸோ அவ்வளோ அவர் தெரிந்து வைத்திருந்ததுனால தான் இவ்வளோ எழுத முடிஞ்சது. எழுத்தாளர் பாஸ்கர் ராஜ் எழுதியிருக்கிறாரு. வந்தீங்கன்னா வாங்கலாம்.